சிறுமுகையில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ரூபாய் 11 லட்சம் கல்வி ஊக்கத்தொகை. ஒக்கலிகர் சங்கங்கள் சார்பில் ரூபாய் 11 லட்சம் கல்வி ஊக்கத்தொகையை ஓ. ஆறுமுகசாமி அவர்கள் வழங்கினார். கோவை மாவட்ட ஒக்கலிக கவுண்டர் மகாஜன சங்கம், நண்பர்கள் பொதுப்பணி சங்கம், கோவை மாவட்ட ஒக்கலிகர் பொதுநல அறக்கட்டளை ஆகியவை இணைந்து கல்வி ஊக்கத்தொகை வழங்கும் விழா சிறுமுகை விஜயலட்சுமி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி கலையரங்கில் நடைபெற்றது. விழாவிற்கு கோவை மாவட்ட ஒக்கலிக கவுடர் மகாஜன சங்கத்தின் தலைவர் ஆர். ராஜன் தலைமை தாங்கினார். பொதுநல அறக்கட்டளை தலைவர் தம்பு முன்னிலை வகித்தார். நண்பர்கள் பொதுப்பணி சங்க தலைவர் சோமசுந்தரம் வரவேற்று பேசினார். விழாவில் கோவை மாவட்ட ஒக்கலிக கவுடர் பொதுநல அறக்கட்டளை அறங்காவலர்கள் ஞானசேகரன், நந்தகுமார், கந்தசாமி, ஆர். கே. பழனிசாமி ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவர்களுக்கான அறிவுரைகளை வழங்கினர். இவ்விழாவில் மூன்று சங்கங்கள் சார்பில் கோவை மாவட்ட ஒக்கலிகர் சமுதாயத்தை சார்ந்து 530 மாணவ மாணவிகளுக்கு 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ரூபாய் 1500, 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ரூபாய் 2000 மற்றும் விஜயலட்சுமி பொதுநல அறக்கட்டளை சார்பில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் கோவை மாவட்டத்தில் முதல் மூன்று இடங்களை பிடித்த 20 மாணவ மாணவிகளுக்கு தலா 10,000, 7,500 மற்றும் 5,000 என 1 லட்சம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகையாக மொத்தமாக 11 லட்சம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. ஒக்கலிக கவுடர் மகாஜன சங்கத்தின் கௌரவ தலைவர் ஆறுமுகசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கல்வி ஊக்கத்தொகையினை வழங்கி வாழ்த்து பேசினார். முடிவில் நண்பர்கள் பொதுப்பணி சங்க செயலாளர் பி. டி. ராஜேந்திரன் நன்றி தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.